omshanti. विजयी रत्न बनना है तो प्रीत बुद्धि बनो. வெற்றி ரத்தினமாக ஆக வேண்டுமென்றால் அன்பான புத்தியுடையவராக ஆகுங்கள். अभी माया में कोई दम नहीं है, माया मरी पड़ी है, सिर्फ थोड़ा सा रहा हुआ श्वास चल रहा है। अब अंतिम श्वास पर सिर्फ निमित्त मात्र विजयी बनना है। இப்போது மாயையிடம் பெரிதாக ஒன்றும் சக்தி இல்லை. அது இறந்து போன நிலையில் இருக்கிறது. ஏதோ கொஞ்சம் சுவாசம் துடித்து கொண்டிருக்கிறது. இப்போது அந்த இறுதி நேர சுவாசத்தின் மீதும் நீங்கள் நிமித்தத்திற்காகத்தான் வெற்றியாளராக ஆக வேண்டியிருக்கிறது. किसी भी परिस्थिति में रहते हुए वायुमंडल वाइब्रेशन की हलचल में संतुष्ट रहो तो संतुष्टता स्वरूप श्रेष्ठ आत्मा विजय रत्न के सर्टिफिकेट के अधिकारी बनती है। எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் வாயுமண்டலம் அதிர்வலைகளின் குழப்பத்திலும் திருப்தியாக இருங்கள். திருப்தித்தன்மையின் சொரூபமான உயர்ந்த ஆத்மா வெற்றி ரத்தினம் என்ற சான்றிதழுக்கு அதிகாரியாக ஆகிவிடுகிறார். संतुष्टता का गुण निर्विकल्प एकरस के विजयी आसन का अधिकारी बना देता है. திருப்தித்தன்மையின் குணமானது வீணான விகாரமான எண்ணங்களற்ற ஒரே சீரான மனநிலையின் வெற்றியாளரின் ஆசனத்திற்கு அதிகாரியாக ஆக்கிவிடுகிறது. omshanti.